வணக்கம் உங்கள் தமிழ் மலர் செய்திகள் வசிப்பது வெங்கடேசன். வேலூரில் வேலூர் பாராளுமன்ற தொகுதியின் பாஜக வேட்பாளருமான புதிய நீதிக்கட்சி தலைவருமான ஏ.சி.சண்முகம் மற்றும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் நடிகை குஷ்பு மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியினான நிர்வாகிகள் பாமக மாநில துணை தலைவர் அண்டி சண்முகம் உள்ளிட்டோர் இருந்தனர். அப்போது நடிகையும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருமான நடிகை குஷ்பு செய்தியாளர்களிடம் கூறுகையில், கச்சத்தீவை பற்றி திமுக பேசுகிறது, ஆனால் அதனை காங்கிரசும் திமுக கூட்டணியும் தான் இலங்கைக்கு கொடுத்தது. நீட் தேர்வை ரத்து செய்ய போவதாக காங்கிரஸ் கூறுவது எல்லாம் நடக்காது ஒன்று. காரணம், நீட் தேர்வை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சிதான். அவர்கள் எப்படி நீட் தேர்வை ரத்து செய்வார்கள்? நடிகர் கமல்ஹாசன் திமுக பேச்சாளராகவே மாறிவிட்டார். திமுக தேர்தல்கள் வரும் போதெல்லாம் பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றி வெற்றி பெற்று வருகின்றனர் கூறினார். அப்போது புதிய நீதிக்கட்சியின் தலைவர் ஏ.சி.சண்முகம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வரும் 10 ஆம் தேதி பாரத பிரதமர் மோடி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து வேலூர் கோட்டை மைதானத்தில் கூட்டத்தில் பங்கேற்று பேசவுள்ளார் என கூறினார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ் மலர் சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
காங்கிரஸ் திமுக சேர்ந்து அவங்க பார்த்துட்டு ஏன் கேள்வி கேட்கல? அவங்க பார்த்துட்டு கேள்வி கேளுங்க. நீங்க ஏன் இவ்வளவு வருஷமா இந்த விஷயத்தை மறைச்சு வச்சீங்க? அந்த கேள்வி நாங்க கேட்கிறோம். கையில இருக்கிறது நீங்க கொடுத்துட்டீங்க.
இல்லை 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 இல்லை, இந்த அதில் ஆஸ் ஆன் டேட்டில் இன்னைக்கு இல்லை நம்மகிட்ட அது. ஏன்னா நேரு காலத்தில், காங்கிரஸ்காரர் காலத்தில் அதை தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது திமுக அப்போ ஆட்சியில் இருந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ திமுக அதை எதிர்க்கலை, திமுக அதுக்கு அந்த இது பண்ணல. ரெண்டு பேரும் சேர்ந்து கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தாங்க. அப்போ அண்ணா திமுக முதல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒப்பந்தப்படி அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. அதை எடுக்கணும்னா நம்ம வந்து நம்ம 4 நீர்மூழ்கி கப்பலை நிற்க வச்சு, 4 போர்க்கப்பலை நிற்க வச்சு எடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும். அல்லது சர்வதேச கோர்ட்டில் போட்டு அதை எடுக்கணும். அதனால வந்து இந்த அளவுக்கு சைனா உள்ளே வந்து உட்கார்றாங்கன்றதுனால பாதுகாப்பு முதல்ல பாதிக்கப்படுவது தென் மாநிலங்கள் தான் பாதிக்கப்படும். தென் மாநில.